Welcome to my channel, friends. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பழ பொரியல், பழ ரோஸ்ட்டு இல்லைன்னா வாழைக்கப்பம்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈவினிங் பழம் மட்டும் இருந்தாலே ஈவினிங் பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி இதுதான். அதுக்கு நான் கொஞ்சம் மாவு, மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு தண்ணியில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் மாவை ஈவனாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். வெறும் பழம் இருந்தாலே ஈவினிங் நமக்கு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. 5 to 10 minutes தான் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. நான் இப்போ 2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு தான் இது. சுகர் போடாமலும் பண்ணலாம். சுகர் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கலருக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லோ கலரு இல்லாமலும் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஈவனாக பீட் பண்ணி கொடுக்கலாம். இதுதான் அதோட பதம். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்கணும். இதுக்கு நம்ம சிப்ஸ் போடுற பழம், கேந்திரம் பழம்னு சொல்லுவாங்க, ஏத்தம்பழம்னு சொல்லுவாங்க. இதுதான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப பழுத்திருந்தால் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது பழுத்த பழம் தான். 3 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். தோல் கருத்திருந்தாலும் இந்த பழம் தூக்கி எறிய வேண்டாம். இது மாதிரி பழம் ரோஸ்ட் வாழைக்கப்பம் செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ரெண்டு எல்லா பக்கமும் இது மாதிரி முக்கி எடுத்து காஞ்சிருக்க எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலருக்கு பக்கத்தில் வர கோல்டன் கலரில் வரணும். ப்ரௌன் வேண்டாம். கோல்டன் கலர் ஆனதும் அதை திருப்பி போட்டு எடுக்கணும். அவ்வளோதாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video, friends.